ஹாய், ஹலோ, வணக்கம். லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்ததும் திமுகவில் பின்வரும் மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும் என்று முக்கிய விஷயங்கள் அறிவிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அமைச்சரவை மாற்றம் இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் மனதில் வைத்து அமைச்சரவை மாற்றம் இருக்கும். புதிய அமைச்சர்கள் ஆட்சியில் சேர்க்கப்பட வாய்ப்பு உள்ளது. இளம் அமைச்சர்கள் பெரும்பாலும் ஆட்சி அதிகாரத்தில் சேர்க்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. பெரிய அளவில் மாவட்ட செயலாளர்கள் சேர்க்கப்படவும் வாய்ப்புகள் உள்ளன என்று திமுக வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. லோக்சபா தேர்தலில் முடிவுகள் வந்ததும் திமுகவில் இரண்டு முக்கியமான மாற்றங்கள் இருக்கும் என்று அக்கட்சி வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆகலாம் என்றும் கூறப்படுகிறது. சமீபத்தில் பிறந்த நாளை கொண்டாடிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினிடம் துணை முதல்வர் பொறுப்பு குறித்து பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பிய போது, நான் எப்படி அதை சொல்ல முடியும், முதல்வர் தான் முடிவெடுப்பார் என்று கூறினார் உதயநிதி ஸ்டாலின். இதுபோன்ற கேள்வி இதற்கு முன்பும் பலமுறை அவரிடமும் கேட்கப்பட்டிருக்கிறது. அப்போதெல்லாம் எனக்கே தெரியாத விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிகிறது, இதையெல்லாம் உங்களுக்கு யார் சொல்கிறார்கள், எனக்கு அப்படி எதுவும் தகவல் வரவில்லையே, உங்களுக்கு எங்கிருந்து இது போன்ற தகவல்கள் வருகின்றன, எனக்கு அப்படி தெரியவில்லையே என்கிற ரீதியில் மறுத்தே வந்துள்ளார் உதயநிதி ஸ்டாலின். ஆனால் இந்த முறை அப்படி எதுவும் மறுக்காமல் அதையெல்லாம் முதல்வர் முடிவெடுப்பார் என்று சொல்லியுள்ளார். அதாவது துணை முதல்வர் பற்றி முதல்வர் முடிவெடுக்கட்டும் என்றும் உதயநிதி சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். அப்படி சொல்லியிருப்பதன் மூலம் துணை முதல்வராக்க ஸ்டாலின் முடிவு செய்துவிட்டார். அதனை எப்போது அறிவிக்க வேண்டும் என்பது மட்டும்தான் இன்னும் முடிவு செய்யப்படவில்லை என்று இளைஞரணி மத்தியில் பரவலாக பேசவும் படுகிறது. லோக்சபா தேர்தல் முடிந்ததும் அரசு அந்த அறிவிப்பு வெளியாகும் என்கிறார்கள். சில இடங்களில் சரியாக வேலை பார்க்காத மாவட்ட செயலாளர்கள் மாற்றப்படுவார்கள். சில புதியவர்களுக்கும் மாவட்ட செயலாளர் ஆகும் வாய்ப்புகள் வழங்கப்படும் என்றும் திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி லோக்சபா தேர்தலில் சிறப்பாக பணியாற்றிய இளைஞரணி நிர்வாகிகள் லிஸ்டை உதயநிதி ஸ்டாலின் எடுத்து வருகிறாராம். அதே போல வேலை பார்க்காத இளைஞரணி நிர்வாகிகள் லிஸ்டை உதயநிதி ஸ்டாலின் எடுத்து வருகிறாராம். உதயநிதி ஸ்டாலினுக்கு இந்த தேர்தலுக்கு பின் ப்ரமோஷன் கொடுக்கவும் முதல்வர் ஸ்டாலின் திட்டமிட்டு உள்ளாராம். அதன்படி அமைச்சர் பதவியில் இருந்து துணை முதல்வர் பதவியை உதயநிதிக்கு கொடுக்க ஸ்டாலின் திட்டங்களை வகுத்து வருகிறாராம்.